முப்பத்தி நாலு அமைப்புகள், அதற்கு தலைவர், செயலாளர் எல்லாம் ஒவ்வொரு அமைப்புக்கும் அவர்களையெல்லாம் இவர் வளைத்து போட்டு காசு கொடுத்து எனக்கு எதிராக எழுத சொல்லுகிறார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நான் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே படித்து எம்எம்சி என்று சொல்வார்கள், புகழ்மிக்க அந்த கல்லூரியிலே படித்து நான் டாக்டர் ஆனேன். டாக்டர் ராமதாஸ் என்று சொல்லலாம். ஐயா என்று சொல்வதற்கு அவருக்கு கூசினால் அருவருப்பாக இருந்தார். ஐயா ஐயா என்று சொன்னவாய் இன்றைக்கு ராமதாஸ் என்று சொல்ல வைத்தது அன்புமணிதான். சமாதானம் பேச வந்த கட்சி அதிமேதாவிகள் அனைவரும் இதே பல்லவியை பாடியதால் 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 தான் கடைசி பேச்சுவார்த்தையின் போது தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு அன்புமணி அவருடைய அம்மாவை மட்டும் பார்த்துவிட்டு என்னிடம் எதுவுமே பேசாமல் சென்று விடுவார். நான் பேச்சுவார்த்தைக்கு முன் வரவில்லை என்று கட்சிக்காரர்கள் மத்தியில் பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். பதினாலு பஞ்சாயத்துக்கள் பதினாலு பஞ்சாயத்துக்கள் பதினாலு பஞ்சாயத்துக்கள் யாருன்னா, நான் முப்பத்தி நாலு அமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறேன். கட்சிக்கு துணை அமைப்புகள் முப்பத்தி நாலு அமைப்புகள், அதற்கு தலைவர், செயலாளர் எல்லாம் ஒவ்வொரு அமைப்புக்கும் அவர்களையெல்லாம் இவர் வளைத்து போட்டு காசு கொடுத்து எனக்கு எதிராக எழுத சொல்லுகிறார். ஒருவர் வேறொரு கட்சியில் இருந்தார், நம்மிடம் வந்தார். அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் என்னை அழைக்கும் போது விழிக்கும் போது ராமதாஸ் என்று. நான் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே படித்து எம்எம்சி என்று சொல்வார்கள், புகழ்மிக்க அந்த கல்லூரியிலே படித்து நான் டாக்டர் ஆனேன். டாக்டர் ராமதாஸ் என்று சொல்லலாம். ஐயா என்று சொல்வதற்கு அவருக்கு கூசினால் அருவருப்பாக இருந்தால் டாக்டர் ராமதாஸ் என்று கூட சொல்லலாம்.
ஐயா ஐயா என்று சொன்னவாய் இன்றைக்கு ராமதாஸ் என்று சொல்ல வைத்தது அன்புமணிதான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.